ஒரு அழகிய விநாயக சதுர்த்தி நாளில் விநாயகப் பெருமான் தன் பக்தர்களின் விருந்தில் ஏராளமான சுவையான மோதகங்களை உண்டு மகிழ்ந்தார். அவர் அனைத்து வகையான மோதகங்களையும் தேங்காய் பூரணம், வெல்லம், பருப்பு, பழங்கள் என பல சுவைகளுடன் மகிழ்ச்சியுடன் சாப்பிட்டார். சாப்பிட சாப்பிட அவருடைய அழகிய தொப்பை மெதுவாக பெரிதாகி மகிழ்ச்சியில் ஆடியது. பசி தீர்ந்த பிறகு விநாயகர் திருப்தியுடன் தன் மூஷிக வாகனமான எலியில் ஏறி வீட்டுக்குச் செல்லத் தொடங்கினார். அந்த இரவு பௌர்ணமி நாள். வானில் சந்திரன் முழு ஒளியுடன் பிரகாசமாக ஜொலித்துக் கொண்டிருந்தான். வழியில் திடீரென ஒரு பாம்பு தென்பட்டது. அதைக் கண்ட எலி பயந்து திடுக்கிட்டு ஓடிவிட்டது. விநாயகர் சமநிலை இழந்து கீழே விழுந்தார். அதிக மோதகங்கள் சாப்பிட்டு இந்த கோலத்தை வானத்திலிருந்து சந்திரதேவன் பார்த்து விட்டான். தன் அழகிய முகத்திற்கு பெருமை கொண்ட சந்திரன் விநாயகரின் இந்த நிலையை பார்த்து வியப்புடன் பெரிதாகச் சிரித்தான். இதைக் கேட்ட விநாயகர் கோபம் அடைந்தார். சந்திரா, நீ என்னை இப்படி கேலி செய்து சிரித்தாய். இனி நீ எப்போதும் முழு ஒளியுடன் இருக்க மாட்டாய். உன் ஒளி தேய்ந்து போகட்டும் என்று சாபமிட்டார். சந்திரன் உடனே தன் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டான். விநாயகர் கருணை கொண்டு சாபத்தை சற்று தளர்த்தினார். உன் ஒளி மறைந்து போகும், ஆனால் மீண்டும் கொஞ்சம் கொஞ்சமாக வளரும். ஒரு மாதத்தில் ஒரு நாள் முழுமையாக ஜொலிப்பாய், மற்ற நாட்களில் தேய்ந்து போவாய் என்றார். இந்த கதை நமக்கு ஒரு பாடத்தையும் சொல்கிறது. பிறரை கேலி செய்வது, அகந்தை கொள்வது தீமைக்கே வழிவகுக்கும். பணிவும் மரியாதையும் தான் வாழ்வில் உயர்வை தரும். இந்த அழகிய பாரம்பரிய கதையை ரசித்தீர்களானால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோவுக்கு லைக் கொடுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். விநாயகர் அனைவருக்கும் நலம் தருவாராக.